மறைந்த நகைச்சுவை நடிகர் மதன் பாப் உடலுக்கு அஞ்சலி செலுத்திய பிறகு நடிகர் பாக்யராஜ் பகிர்ந்து கொண்ட நினைவலைகளை பார்க்கலாம்.
ஒரு எல்லாருக்கும் பிடித்தமான ஒரு நல்ல மனிதன் மதன் பாபு அவர்கள். அவர் சிரிக்காத ஒரு முகத்தை இன்னைக்கு தான் பார்க்குற ஒரு சூழ்நிலை வந்தது. ரொம்ப கஷ்டமாக இருக்கு. என்னுடைய படங்களில் நடிச்சிருக்காரு, பூர்ணிமா கூட நடிச்சிருக்காரு. நான் படத்தில் நடிக்கும்போது என் படத்தை பார்த்து இல்லை என் கூட ஷூட்டிங்கில் மற்றவங்கெல்லாம் சிரிச்சிருக்காங்க. ஆனால் நான் கூட நடிக்கும்போது சிரிப்பு அடக்க முடியாமல் அவஸ்தைப்பட்டது அப்படிங்கிறது வந்து மதன் பாபு அவர்கிட்டையும் கொச்சின் அனிபான் ஒரு நடிகர் அவர் இறந்துட்டாரு, அவர் இவன் ரெண்டு பேர்த்து கூட நடிக்கும்போது தான் என்னால் சிரிப்பையே கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு அவஸ்தைப்பட்டேன். அவ்வளவு என் மனசுலேயே அந்த அளவுக்கு இடம் பிடிச்சிருக்காங்க, போது ஜனங்க மனசுலேயும் அந்த அளவுக்கு அவங்க இடம் பிடிச்சிருக்காங்க. ஸோ குறுகிய காலம்தான் அவர்கிட்ட எனக்கு பழக்கம் இருந்தாலும் ரொம்ப காலமாக சினிமாவில் பழகிற மாதிரி ஒரு ஃபீலிங்காக இருக்குது. ஸோ எல்லாருக்கும் வர்ற மறைவு அவருக்கும் வந்துருச்சு. ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்க, உற்றார் உறவினர், நண்பர்கள் எல்லாத்துக்குமே என்னுடைய ஆறுதல் தெரிவிச்சுக்கிறேன். மதன் பாபு அப்படின்னு சொன்னாலே அவருக்கு அடையாளம் அவருடைய சிரிப்பு. அந்த சிரிப்பு இனிமே தெரியல தான் மீண்டும் மீண்டும் பார்த்துருக்கோம்.
மறைந்த நகைச்சுவை நடிகர் மதன் பாப் உடலுக்கு அஞ்சலி செலுத்திய பிறகு இயக்குனர் விக்ரமன் பகிர்ந்து கொண்ட நினைவலைகளை பார்க்கலாம்.
ரெடியா? மதன் பாபு சார் வந்து என்னுடைய 3 படங்களில் நடிச்சிருக்கிறாரு. பூவே உனக்காக, உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன், பிரியமான தோழி. அந்த மூணுலுமே அவருடைய காமெடி ரொம்ப பெருசாக பேசப்பட்டது. குறிப்பாக சொல்லணும்னா பூவே உனக்காக வந்து ஒரு ரைட்டர் கேரக்டர் அவர். அதை வந்து விஜயையும் சார்லியும் வந்து கதா கதான்னு தான் கதைப்பாங்க. அவர் வந்து ரொம்ப டீஸ் பண்ணுவாங்க. இப்போ நாங்கள் பூவே உனக்காக வந்து சில்வர் ஜூப்ளி ஃபங்க்ஷன் வந்து கோயம்புத்தூருக்கு போகிறோம். அப்போ ஒரு எல்லாரும் வந்திருந்தாங்க. Vijay வந்திருந்தாரு, சங்கீதா வந்திருந்தாங்க, நாகேஷ் சார் வந்திருந்தாரு. இப்படி அந்த படத்தினுடைய ஹோல் டீம் எல்லாருமே நாங்கள் போயிருந்தோம். அப்போ மேடையில் பேசிட்டு ஒரு முதல்ல ஒருத்தர் பேசிட்டு இருக்காரு. பேசிட்டு இருக்கும்போது கூட்டத்தில் இருக்கிற ஆடியன்ஸ் எல்லாம் கதா பேச சொல்லு, கதா பேச சொல்லு, கதா பேச சொல்லுன்னு பயங்கரமா கத்துனாங்க. அந்த அளவுக்கு அந்த படத்தில் அவருக்கு ரொம்ப மிகப்பெரிய ஒரு பாப்புலாரிட்டி கிடைச்சது. ரொம்ப நல்ல மனிதர், நல்ல சின்சியரான ஒரு ஆர்டிஸ்ட். கரெக்ட் டைமுக்கு வருவார், நைட் அண்ட் டே நடிப்பார். ரெமுனரேஷன்லாம் கூட பெருசாக பார்கெயின் பண்ணிக்க மாட்டார். நம்ம என்ன கொடுக்குறோமோ அதை வாங்கிக்குவார். ஒரு அற்புதமான மனிதர்.
அற்புதமான கலைஞர். உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன்னு நீங்க பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், அவருடைய காமெடி ரொம்ப நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கும். அதே மாதிரி பிரியமான தோழி, இன்னும் சொல்ல போனா உன்னை நினைத்துன்னு நான் ஒரு படம் பண்ணியிருந்தேன் சூர்யா வச்சு. அதுலேயும் இவரையும் சித்ரா லட்சுமணன் சார் வச்சு 2 காமெடி சீன் எடுத்தேன். அது ஃபுட்டேஜில் போயிடுச்சு அந்த சீன். அதுவும் வந்திருந்தா இன்னும் அவருக்கு ரொம்ப புகழ் சேர்த்திருக்கும். எனக்கு ரொம்ப சிலர் தான் ரொம்ப பிடிக்கும், ரொம்ப நெருங்கி பழகுவேன், பேசுவேன். அந்த மாதிரி ரொம்ப ஃப்ராங்காக பேசக்கூடிய சில நடிகர்களில் வந்து மதன் பாபு சாரும் ஒருத்தர். அவருடைய மறைவு வந்து உண்மையிலேயே எனக்கு மிகப்பெரிய ஒரு துக்கத்தை தருது. அவரை இழந்து வாடும் அவருடைய குடும்பத்துக்கும் அவருடைய ரசிகர்களுக்கும் கலைத்துறைக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
நடிகர் மதன் பாப் உடலுக்கு அஞ்சலி செலுத்திய பிறகு நடிகை பூர்ணிமா பாக்யராஜ் பல கருத்துக்களை பகிர்ந்து கொண்டார். பார்க்கலாம்.
இண்டஸ்ட்ரிக்கு கண்டிப்பாக ஒரு பெரிய லாஸ். அவரோட சிரிப்பு இன்னும் கூட எல்லாரோட காதில் அப்படியே போயிட்டே இருக்கும். இப்போ சமீபத்தில் கூட என் கூட மல்லிங்கிற சீரியலில் நடித்தார். அங்கே செட்டில் கூட ஏதாவது ஒன்று சொல்லிட்டு சிரிச்சிட்டு இருப்பார். பழைய ஞாபகம்லாம் பேசிகிட்டு இருப்பார். அவர் இருக்கும்போது கொஞ்சம் டைம் போகிறதே தெரியாமல் இருக்கும். ஒரு நல்ல மனிதர் அவர். எனக்கு அவங்க ஃபேமிலியை வந்து சின்ன வயசுலேருந்தே தெரியும். ஸோ அவங்க சிஸ்டர், அவங்க ஃபேமிலிலாம் எனக்கு சின்ன வயசுலேயே தெரியும். ஸோ அப்போவே சொல்லுவாங்க, எங்கள் பிரதர் வந்து ஒரு ஆக்டர் அப்படிம்பாங்க. ஸோ இங்கே வந்து தான் நான் எங்கள் படம் பாரிஜாதம் போது சந்தித்தேன் அவரை. அதுக்கப்புறம் அவரோட படம்லாம் பார்த்து எப்போவுமே நாங்கள் எல்லாருமே ரசிக்கிறது உண்டு. ஏன்னா எப்போவுமே சிரிக்க வச்சுட்டே இருப்பார் அவர். ஸோ நம்ம ஒரு நல்ல கலைஞர், நம்மளுக்கு ஒரு பெரிய லாஸ். அவரோட இழப்பு வந்து பெரிய லாஸு.
யார்கிட்ட சொன்னாலும் ஐயோ அவரா அப்படி, ஐயோ சிரிச்சுட்டே இருப்பாரே, நல்லா இருக்குமே அவரோட இது பண்ண ஜாப் படம் பார்க்கும்போதே ரொம்ப ஜாலியாக இருக்குமே அப்படிம்பாங்க. ஸோ அவர் இல்லாமல் இருக்கிறது வந்து நம்ம இண்டஸ்ட்ரிக்கு ஒரு பெரிய இழப்பு தான் அது. ஸோ அவரோட ஆத்மா சாந்தி அடையணும், கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன்.
அதிமுக்கிய விவரங்களை அனைவருக்கும் புரிய வைக்கும் பாட்காஸ்ட்.
உலக அதிகம்
தவிர்க்க முடியாத
முதல் மக்கள் தொகை
வளைகுடா நாடுகள்
பிரான்சிஸுக்கு பிரியா விடை.
சம்பவங்களை தேடி களத்திற்கே உங்களை அழைத்துச் செல்லும் ஸ்பாட்லைட். அங்க இருக்கக்கூடிய கள விவரங்கள் என்ன?
அமலாக்கத்துறை
கடந்த 5 வருஷமாவே
சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் வர்றதுக்காக
எங்களுடைய நியாயமான கோரிக்கை.
பார்வையாளர்களையும் செய்திக்குள் பங்கெடுக்கச் செய்யும் மக்கள் குரல்.
50 ரூபாய் எங்களுக்கு தண்ணிக்கு ஒரு தீர்வே இல்லைங்க 10 வருஷமா.
எங்களுக்கு சரியான ஒரு விடிவு கிடைக்கவில்லை.
அழிஞ்சது 60,000 ஏக்கருக்கு தான் கேட்கிறோம், பிச்சை கேட்கிறோம்.
புத்தம் புதிதாக வித்தியாசமாக
ஹெலிகாப்டர்களின் உதவி
என்ன படிக்கலான்றதுல
பேரண்ட்ஸும் என்கரேஜ் பண்ணணும், ஸ்டூடெண்ட்ஸும் தேர்வு செஞ்சு.
எனக்கும் Seeman அண்ணனுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லைங்க.
ஒரு பாயிண்டா சொல்லணும்.
உங்களுக்கான தலைவர்களை பொழுதுபோக்கு தளத்தில் தேடாதீர்கள், போராட்ட களத்தில் தேடுங்கள்.
அனைத்தும் உங்களுக்காக. எப்போதும் இணைந்திருங்கள் தந்தி டிவியுடன்.